Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் ஆல்டோ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்கங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் ஆல்டோ 800 LXI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் 2016 மாடலுங்க. TN 81 Trichy registration வண்டி. ஓனர் 2 ஓனருங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. LPG case என்டாஸ்மெண்ட்டும் இருக்குங்க. எல்லா டயருமே புதிய டயர்கள் தாங்க. Apollo tyre, seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. வண்டியுடைய இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,45,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.